பிரேமம் படத்தின் மூலம் ஹீரோயினாக அறிமுகமானவர் சாய் பல்லவி. அல்போன்ஸ் புத்திரன் இயக்கியிருந்த அந்த படம் மெகா ஹிட் ஆனது. அதில் சாய் பல்லவி ஏற்றிருந்த மலர் டீச்சர் கதாபாத்திரம் இன்று வரை பலரது ஃபேவரட்டாக இருக்கிறது. முதல் படத்திலேயே சாய் பல்லவிக்கு சிறந்த நடிகை என்று பெயர் கிடைத்ததை அடுத்து தமிழிலும் வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பித்தன. கடைசியாக அவர் அமரன், தண்டேல் ஆகிய படங்களில் நடித்திருந்தார். இரண்டு படங்களுமே விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் மெகா ஹிட் ஆனது குறிப்பிடத்தக்கது. அமரன் படத்தில் அவரது நடிப்பு பலரது பாராட்டை பெற்றது. அமரன் படத்தை பார்த்து சாய் பல்லவி நடிப்பை பார்த்து வியக்காதவர்கள் எவரும் இல்லை. தமிழ், தெலுங்கு படங்களில் நடித்து வரும் சாய் பல்லவி இந்தியில் ராமாயணம் கதையை மையமாக எடுக்கப்பட்டு வரும் திரைப்படத்தில் சீதாவாக நடிக்க கமிட் ஆகியுள்ளார். நடிகை ஆவதற்கு முன்பு பிரபல டிவி சேனல்களில் ஒளிபரப்பான நடன நிகழ்ச்சியில் நடனம் ஆடி வந்தார். நடனம் என்றால் சாய் பல்லவியை கையில் பிடிக்க முடியாது. மாரி 2 படத்தில் இடம்பெற்ற ரவுடி பேபி பாடல் பட்டி தொட்டி எங்கும் கலக்கியது. இதில் சாய் பல்லவி நடனத்தை பார்த்து பிரபுதேவா மாஸ்டரை அசந்து போனார். தெலுங்கில் இவர் நடித்த படங்களில் நானி, நாக சைதன்யா, வருண் தேஜ் ஆகியோருடன் சேர்ந்து நடனமாடி கலக்கியிருப்பார். சாய் பல்லவி நடன அசைவுகள் ரசிகர்களை ஈர்த்து விடுகிறது. நடனத்தின் மீது மிகுந்த ஆர்வமுடையவர் சாய் பல்லவி. அதன் காரணமாக தனது தாயின் மூலம் நடனத்தை கற்றுக்கொண்டார். தொடர்ந்து நடனம் ஆடிக்கொண்டிருந்தவருக்கு சேனல் ஒன்றில் நடந்த நடன போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பு கிடைத்தது. அவர் அந்த அரங்கத்தில் ஆடிய ஒவ்வொரு நடனத்தின் அசைவும் அனைவரையும் கவர்ந்தது. இதற்கிடையே அவர் அடிப்படையில் ஒரு மருத்துவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டில் மருத்துவமும் படித்திருக்கிறார். இதையடுத்து பிரேமம் படத்தில் அறிமுகமானார் சாய் பல்லவி. முதல் படத்தில் அலட்டல் இல்லாத அழகுடன் அவரது இயல்பான முக பாவனைகளும் நடிப்பும் மலர் டீச்சரை பார்த்த ஒவ்வொரு ரசிகரும் தங்களது நெஞ்சத்தில் குத்தி வைத்துக் கொண்டனர். பிரேமம் படத்தில் அவரது நடிப்பை பார்த்தால் நடிப்பின் மீது ஆர்வம் இல்லாதவரா இப்படி நடிக்கிறார் என்ற கேள்வி அனைவரிடமும் எழும். அந்த அளவுக்கு பக்குவமான நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பார். தொடர்ந்து தமிழ், தெலுங்கு என அவருக்கு பட வாய்ப்புகள் குவிய ஆரம்பித்தன. ஹீரோயின் என்றாலே மேக்கப்களை அள்ளி பூசிக்கொண்டு விதவிதமான உடை அணிந்து கொண்டு வழவழப்பான மறு இல்லாத கன்னங்களுடன் வலம் வர வேண்டும் என ஒரு விதி இருந்தது. அதை உடைத்ததில் பெரும் பங்கு சாய் பல்லவிக்கு உண்டு. அவரை பார்த்தால் நம்மிலிருந்து ஒரு பெண் நடிக்க சென்றிருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருப்பார். நிகழ்ச்சிகளுக்கு வந்தால் திகட்டாத மேக்கப், உடைகள் என எதையும் அணிந்து கொள்ளாமல் வெகு இயல்பாக தோன்றுவதாலேயே ரசிகர்கள் சாய் பல்லவியை தங்கள் வீட்டு பெண்ணாக நினைக்க தொடங்கி இருக்கின்றனர். அவர் தற்போது பிஸியான நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். தமிழில் அவர் கடைசியாக சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக நடித்த அமரன் திரைப்படத்தில் நடித்திருந்தார். அந்த படம் மெகா பிளாக் பஸ்டர் ஆனது. முக்கியமாக சாய் பல்லவி நடிப்புக்கு உச்சகட்ட அப்ளாஸ் கிடைத்தது. மேலும் சாய் பல்லவி மட்டும் இல்லை என்றால் அமரன் திரைப்படம் ஒரு சுமாரான படமாக தான் இருந்திருக்கும் என அவரது ரசிகர்கள் ஓபனாகவே சொல்லும் அளவுக்கு அவரது நடிப்பு இருந்தது.
அமரன் படத்தை முடித்துவிட்டு நாக சைத்தன்யாவுக்கு ஜோடியாக தண்டேல் படத்தில் நடித்திருந்தார். இந்த படத்தையும் சாய் பல்லவி தனி ஆளாக தாங்கி நின்றார். பிடிப்பட்ட மீனவர்களுக்காக போராட்டம் நடத்துவது, தனது காதலர் மீது கோபம் பரிதாபம் கொள்வது என அத்தனை ஏரியாக்களிலும் தான் ஒரு மிக சிறந்த நடிகை என்று நிரூபித்தார். அமரன், தண்டேல் ஆகிய இரண்டு படங்களுமே 100 கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் செய்து சாதனை படைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது அவர் ஹிந்தியிலும் பிஸியாக ஆரம்பித்திருக்கிறார். இந்நிலையில் சாய் பல்லவி அவரது சகோதரி பூஜா பாரம்பரிய படுகர் நடனத்தை ஆடிய வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி இருக்கிறது. அந்த நடனத்தை ஆடி முடித்தவுடன் அங்கிருந்த மக்களுடன் செல்ஃபியும் எடுத்துக்கொண்டார் அவர். அது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் பயங்கரமாக ட்ரெண்டாக ஆரம்பித்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.